அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு ஏற்ற சிறந்த ஐந்து எண்ணெய்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு அப்படின்னு ஒரு ஐந்து எண்ணெய்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க கோவில்கள்ல இந்த எண்ணெய்களை வைத்தும் தீபம் ஏற்றலாம். வீட்லையும் நீங்க பரிகார தீபங்கள்லாம் ஏத்துறீங்க அப்படின்னா ஏத்திக்கலாம். ஒரு சிலர் வீட்டுல பரிகார தீபங்கள் ஏத்த மாட்டாங்க. ஆனா இதை வந்து இந்த எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்க கோவில்கள்ல நீங்க ஏற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயம் அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அதனால என்னென்ன எண்ணெய்கள் நாம ஏற்றி விளக்கு ஏற்றினோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்கிறத ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்ப்பது நெய். இந்த நெய் வந்து வீட்டில் நிறைய நானே சொல்வது, வீட்டிற்கு நல்லெண்ணெயை விட இந்த நெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது ரொம்ப விசேஷம்ங்க. நெய் விற்கிற விலைக்கு தினமும் எங்களால் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடியாதுமா, நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் இந்த நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். எல்லா தீபங்களையும் ஏற்ற வேண்டாம். ஏதாவது இப்போ ஒரு காமாட்சி தீபம் ஏத்துறீங்க, மற்றபடி குத்து விளக்கு ஏற்றுவாங்க, குபேர விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு விளக்கு மட்டும் நெய் தீபமாக ஏற்றுக்கலாம். நீங்கள் எல்லா தீபமும் நெய் ஊற்றி ஏற்றணும்னு சொல்ல வரல. ஏதாவது ஒரு தீபமாவது நெய் தீபமாக இருக்கும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். மகாலட்சுமி அங்கு வாசம் செய்வாள். குல தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். குல தெய்வத்தின் குல தெய்வம் வந்து உங்க வீட்டுல வந்து வாசம் செய்வாங்க. அதனால நான் எல்லாருக்கும் சொல்றது தான், இந்த நெய் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பா இத நீங்க ஏத்துங்க. தினமும் ஏத்த முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையாவது இந்த நெய் தீபம் அப்படிங்கிறத ஏத்திக்கோங்க. ஏதாவது ஒரு தீபமாவது நெய் தீபமா நீங்க ஏத்துவது அப்படிங்கிறது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாவது நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது வீட்டினுடைய பொருளாதார நிலை பெருகும், வருமானம் அதிகரிக்கும், மகாலட்சுமி தங்குவாள். இந்த நல்லெண்ணெய் நம்ம எதுல இருந்து பயன்படுத்துறோம்? எள்ளிலிருந்து தான் நம்மளுக்கு இந்த நல்லெண்ணெய் வருது. அப்ப இந்த நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றும் போது சனி பகவானால் வரப்போகக்கூடிய கஷ்டங்கள் கூட உங்களுக்கு தீரும்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க வீட்டுல நம்ம பெரும்பாலும் நல்லெண்ணெய் ஊத்தி தான் நிறைய வீடுகள்ல தீபம் ஏத்துவாங்க. நெய் வந்து கொஞ்சம் விலை அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த நல்லெண்ணெய் தான் பெரும்பாலும் வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி இப்ப வீட்டுல தீபம் ஏத்துறீங்க, கோவில்லையும் நாங்க நல்லெண்ணெய் ஊத்தி தாமா தீபம் போட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு இதனால பொருளாதார நிலை பெருகும், தொழில்ல வியாபாரத்துல வருமானங்கள் அதிகரிக்கும், மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும், கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கும். ஏன்னா சனி பகவானால் இப்போ ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்துல ஏழரை சனி நடக்குது, கண்டகச்சனி பாதகச்சனின்னு எந்த சனி திசைகள் நடந்தாலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அந்த வீட்டுல குறையும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா என்னெல்லாம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்தது தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா நல்ல குடும்பம், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்லதொரு குடும்பம், அமைதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். நினைத்த வேலை, அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க திங்கட்கிழமை தோறும் விநாயகருக்கு இந்த தேங்காய் தீபம் ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்ச வேலை, நீங்க விரும்பிய வேலைகள் அப்படிங்கிறது கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேங்காய் எண்ணெயில நம்மளுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை, ஒரு மன வாழ்க்கை அமையணும். இப்போ ஒரு கன்னி பெண்கள் இருக்கிறாங்க, கல்யாண வயதுல பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆண் குழந்தைகள் யார் வேணாலும் வந்து நீங்க திங்கட்கிழமை விநாயகர் கோவிலுக்கு போய் தேங்காய் எண்ணெயில தீபம் ஏத்துங்க. அப்ப என்ன பண்ணும்னா நம்மளுக்கு நல்ல குடும்பம் அமையும், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் அப்படின்னு ஒரு அமை அமைதியான ஒரு வாழ்க்கை வந்து நம்மளுக்கு அமையும். சரி, இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது இழுப்ப எண்ணெய். இந்த இழுப்ப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, ஞானம் அதையெல்லாம் அதிகரிக்கக்கூடியது. வீட்டில் பண உயர்வை வந்து ஏற்படுத்தும். இந்த இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பிடித்த எண்ணெய். நீங்க சிவனுக்கு தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா இழுப்ப எண்ணெயில ஏத்துனீங்கன்னா அங்க நிச்சயம் சிவன் இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. இப்போ நீங்க திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறாங்க இல்லையா, மலையில நம்மளுக்கு கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை அன்று நம்மளுக்கு தீபம் ஏத்துவாங்க. அப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெய் பயன்படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு இந்த இழுப்ப எண்ணெயையும் பயன்படுத்தி தான் அவங்க அந்த தீபத்தை வந்து ஏத்துவாங்க. அப்ப அது வந்து நின்று நல்லா எரியும். இது வந்து சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய் அப்படிங்கிறதுனால திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய தீபங்கள் கூட இழுப்ப எண்ணெயில நிறைய பேர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை நீங்க இன்னைக்கும் கூட பார்க்கலாம். கண்டிப்பா வாழ்க்கையில நம்மளுக்கு கல்வி ஞானம் அப்படிங்கிறது வேணும். அது வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இழுப்ப எண்ணெயில தீபம் ஏத்தணும்னா கிடைக்கும். பண உயர்வு நம்மளுக்கு ஏற்படும். நம்ம வீட்டுல பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும், நான் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகணும் அப்படின்னாலும் நீங்க இந்த இழுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இப்போ நான் உங்களுக்கு ஐந்து எண்ணெய்கள் வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். ஐந்தாவதாக இருக்கக்கூடிய எண்ணெய் வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி சிவ ஆலயங்கள்லையும் சரி வீட்லேயும் சரி இந்த வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்ப எண்ணெய் இது மூணையும் சேர்த்து நீங்க ஏத்துனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல குலதெய்வம் தங்கும். நிறைய வீட்டுல குலதெய்வம் வந்து இல்லை, குலதெய்வத்தின் சாபம் இருக்குது, குலதெய்வம் உங்க மேல கோபமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஜாதகம் பார்க்க போனீங்க அப்படின்னா அங்க வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்ப எண்ணெய் இது மூன்றையும் ஆஹ் சம அளவு எடுத்துக்கொண்டு அதுல நீங்க உங்க குலதெய்வத்துக்குன்னே தனியா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதுல ஒரு சாதாரண மண் அகல் விளக்கு வைத்து இந்த எண்ணெய் ஊத்தி திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். குலதெய்வம் நிரந்தரமாக உங்க வீட்டில் தங்கும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது. நாம நாம என்னதான் வேள்விகள், யாகங்கள், உலகத்துல இருக்கிற எல்லா கோவில்லையும் போய் எல்லா கடவுளையும் நம்ம வழிபட்டாலும் நம் குலதெய்வத்தை வழிபடாவிட்டால் நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் பிரயோஜனமே கிடையாது. நம்ம கூப்பிடாமையே ஓடி வரக்கூடிய தெய்வம் நம்மளுடைய குலதெய்வம். ஆக குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும். இல்ல குலதெய்வம் உங்க மேல கோவமா இருக்குது, குலதெய்வம் உங்க வீட்டுல இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த மூணு தீப எண்ணெயை வந்து சம அளவு எடுத்து இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து எண்ணெய்கள் கூட்டு எண்ணெய் அப்படின்னு வாங்கிட்டு வந்து தீபம் ஏத்துவாங்க. கண்டிப்பா அது மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்தாதீர்கள். அவங்க எந்த அளவுல என்னென்ன எண்ணெயை கலந்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால இப்ப சொல்லியிருக்க ஐந்து எண்ணெய்களை வாங்கி நீங்களே கலந்துக்கோங்க. இல்லையா தனித்தனியா தீபம் ஏத்திக்கலாம். இதுல வீட்டுல சிறந்தது தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய், நல்லெண்ணெய் இந்த இரண்டையும் நம்ம வீட்டுல தாராளமா ஏத்தலாம். நிறைய பேர் தேங்காய் எண்ணெய், இழுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய் எல்லாம் பரிகார எண்ணெய், இதை நாங்க வீட்டுல ஏத்தக்கூடம் ஏத்த மாட்டோம், எங்க மாமியார் வந்து இதெல்லாம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய குடும்ப வழக்கங்கள் இருக்கும்.
இதை வந்து நீங்கள் வீட்டில் ஏற்றலாட்டாலும் பரவாயில்ல, கோவில்களில் நீங்கள் போய் ஏற்றலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு திங்கட்கிழமை ஏற்றலாம். இலுப்பை எண்ணெய் சிவன் கோவிலில் நீங்கள் ஏற்றலாம். குலதெய்வம் கோவிலுக்கு போறீங்கன்னா அங்கே அந்த வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய் மூணையும் கலந்து எடுத்துட்டு போய் நீங்கள் குலதெய்வம் கோவிலில் அந்த தீபத்தை ஏற்றுங்கள். கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.